பஹல்காம் பள்ளத்தாக்கு பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா பாகிஸ்தானில் பயங்கரவாத நிலைகளை தகர்த்தது. ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் அதிகாலை ஒரு மணி அளவில் நடைபெற்ற இந்த தொடர் தாக்குதலில் பாகிஸ்தானில் பயங்கரவாத முகாம்கள் தரைமட்டமாக்கப்பட்டன. மேலும் இந்தியாவின் இந்த தாக்குதலில் பாகிஸ்தானை சேர்ந்த நூறுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் உயிரிழந்ததாக தெரிகிறது. இதையடுத்து பாகிஸ்தானில் இருந்து அவ்வப்போது ட்ரோன்கள் இந்தியாவை நோக்கி ஏவப்பட்டன. அதை இந்திய ராணுவம் வெற்றிகரமாக முறியடித்தது. இரு நாடுகளுக்கும் இடையே போர் பதற்றம் உச்சத்தை எட்டிய நிலையில் டி ஜி எம் ஓ தலைமையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டதை அடுத்து போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. இந்த நிலையில் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை இந்தியா மேற்கொண்டது தொடர்பாக உலக நாடுகளிடம் விளக்கம் அளிக்க மத்திய அரசு முடிவு செய்திருக்கிறது. பயங்கரவாதத்துக்கு எதிரான மத்திய அரசின் கொள்கையை உலக நாடுகளிடம் எடுத்துரைக்கும் வாய்ப்பாக இந்த தருணத்தை மத்திய அரசு கருதுகிறது. அந்த வகையில் ஏழு பேர் கொண்ட அனைத்து கட்சி குழு ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதில் கட்சி பாகுபாடு இல்லாமல் நாடாளுமன்றத்தில் பிரதான எதிர்கட்சிகளை சேர்ந்த தலா ஓர் உறுப்பினர்கள் இடம்பெற்றுள்ளார்கள். அந்த வகையில் சசி தரூர் காங்கிரஸ், ரவிசங்கர் பிரசாத் பாஜக, சஞ்சய் குமார் ஜா ஐக்கிய ஜனதா தளம், பைஜெயந்த் பாண்டா பாஜக, கனிமொழி கருணாநிதி திமுக, சுப்ரியா சுலே தேசியவாத காங்கிரஸ், ஸ்ரீகாந்த் ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா ஆகியோர் இந்த குழுவில் இடம்பெற்றுள்ளனர். இந்த குழுவினர் அமெரிக்கா, ஐரோப்பா உள்ளிட்ட நாடுகளுக்கு சென்று பயங்கரவாதத்துக்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டை எடுத்துரைக்க உள்ளனர். போர் பதற்றம் காரணமாக இந்தியாவில் முதலீடு செய்ய வெளிநாட்டு நிறுவனங்கள் தயக்கம் காட்டும் என கூறப்படுகிறது. அத்தகைய தயக்கத்தை போக்கும் வகையில் இந்த குழுவை அமைத்து மத்திய அரசு அறிக்கை வெளியிட்டுள்ளது. அரசியல் பாகுபாட்டை தாண்டி நாட்டின் ஒற்றுமையை இந்த குழு பறைசாற்றுவதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். இந்த குழுவை அமைப்பது தொடர்பாக மத்திய அரசு காங்கிரஸ் கட்சிக்கு அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. இதையொட்டி நான்கு பேரை தேர்வு செய்து பட்டியல் அனுப்புமாறு மத்திய அரசு கேட்டுக்கொண்டது. ஆனால் காங்கிரஸ் கட்சி அனுப்பியிருந்த பட்டியலில் சசி தரூர் பெயர் இடம்பெறவில்லை. அதற்கு மாறாக காங்கிரஸ் கட்சி பரிந்துரைத்த நபர்களை குழுவில் சேர்க்காமல் சசி தரூரை குழுவில் மத்திய அரசு இணைத்தது விவாதத்துக்கு வழிவகுத்திருக்கிறது. ஏற்கனவே காங்கிரஸ் கட்சிக்கும் திருவனந்தபுரம் மக்களவை தொகுதி உறுப்பினரான சசி தரூருக்கும் இடையே ஏழாம் பொருத்தம் நிலவுகிறது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு சசி தரூர் வெளிப்படையாகவே பாராட்டு தெரிவித்திருந்தார். இதனால் அவர் மீது காங்கிரஸ் தலைமை அதிருப்தியில் இருந்தது. இந்த நிலையில் அனைத்து கட்சி குழுவில் சசி தரூருக்கு மத்திய அரசு முக்கியத்துவம் கொடுத்திருப்பது காங்கிரஸ் கட்சிக்கு வயிற்றில் புலியை கரைத்திருக்கிறது.
இது தொடர்பாக காங்கிரஸ் ஊடக பிரிவு பொறுப்பாளர் ஜெய்ராம் ரமேஷ் கூறுகையில், சசி தரூரை நாங்கள் தேர்வு செய்யவே இல்லை. ஆனந்த் சர்மா, கௌரவ் கோகோய், சையத் நசீர் ஹுசேன், அம்ரீந்தர் சிங் ராஜா ஆகிய நான்கு பேரை தான் நாங்கள் தேர்வு செய்து அனுப்பியிருந்தோம். ஆனால் காங்கிரசின் பரிந்துரையை மத்திய அரசு ஏற்காமல் சசி தரூரை தேர்வு செய்துவிட்டது. இதில் காங்கிரஸ் கட்சிக்கு உடன்பாடு இல்லை என்று ஜெய்ராம் ரமேஷ் கூறினார். முன்னதாக அனைத்து கட்சி குழுவில் தாம் அங்கம் வகிப்பதை பெருமையாக கருதுவதாக சசி தரூர் கூறினார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், அனைத்து கட்சி குழுவுக்கு தலைமை தாங்குமாறு மத்திய அரசு எனக்கு அழைப்பு விடுத்தது உள்ளபடியே பெருமையாக இருக்கிறது. உலகின் ஐந்து தலை சிறந்த நாடுகளில் தலைநகரங்களுக்கு நாங்கள் சென்று பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டை விளக்குவோம் என்றார். காங்கிரஸ் சார்பில் அனுப்பப்பட்ட நான்கு பேரும் நிராகரிக்கப்பட்டது தொடர்பாக கருத்து தெரிவித்த சசி தரூர், தனிப்பட்ட முறையில் இது தொடர்பாக என்னால் கருத்து தெரிவிக்க முடியாது என்று பதிலளித்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.